வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை.
நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒரு தடவை ஒரு விசுவாசி என்னிடம் ஒரு கேள்வியை கேட்டார். ஆண்டவர் நம்மோடு இருப்பதை எப்படி அறிந்து கொள்ள முடியும்? நமக்குள் ஆண்டவரின் பிரசன்னம் இருப்பதை வேத வசனங்கள் பல இடங்களில் உறுதிப்படுத்துகின்றன. நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருக்கிறதென்றும் அறியாமல் இருக்கிறீர்களா? 1 கொரிந்தியர் 3:16. நம்மில் வாசமாயிருக்கிற ஆவியானவர் நம்மிடத்தில் வைராக்கிய வாஞ்சையாயிருக்கிறார். யாக்கோபு 4:5. விசுவாசத்தினாலே கிறிஸ்து உங்கள் இருதயங்களில் வாசமாயிருக்கவும். எபேசியர் 3:17. இந்த வசனங்களிலெல்லாம் ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளின் இதயத்தில் வாழ்கிறார் என புரிந்து கொள்ள முடியும். நாம் ஆண்டவர் எனக்காக என் பாவங்களுக்காக பலியானார், இரத்தம் சிந்தினார் என விசுவாசிக்கிறோம். நாம் பாவி என உணர்ந்து இயேசுவின் மூலமாக மன்னிப்பை பெற்றுக்கொள்ளும்போது அவருடைய பிள்ளைகளாகிறோம். யோவான் 1:12. அவருடைய பிரசன்னம் நம்மில் வருகிறது. எல்லாமே விசுவாசம்தான். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ளும் உள்ளத்தில் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் உணர்கிறோம். ஆண்டவரின் பிரசன்னத்தை உணர்கிறோம். வேதத்தை வாசிக்கும்போது ஆவியானவர் நம்மோடு பேசுவதை உணர்கிறோம். தொடர்ந்து அவருக்குள் வாழும் பொழுது கீழ்கண்ட 4 காரியங்கள் மூலமாக ஆண்டவர் நம்மோடு இருப்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். எவைகள் அந்த 4 காரியங்கள்? முதலாவது, எந்த நெருக்கடியான நேரத்திலும் நான் சோர்ந்து போகாமல் இருந்தால், எந்த திகிலான நிலையிலும் நான் திணறாமல் இருந்தால், எந்த ஆபத்தான சமயத்திலும் நாம் கலங்காமல் இருந்தால் ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார் என அர்த்தம். மனரம்மியமாக இருக்கும் அனுபவம் இது. இரண்டாவதாக, ஆண்டவர் வாக்கு பண்ணினதை நம் வாழ்வில் பெற்றுக்கொண்டே இருப்போம். ஆண்டவரின் முதலாவது வாக்கு என்ன? பயப்படாதிருங்கள், நான் உங்களோடு இருக்கிறேன். எனக்குள் அந்த விசுவாசத்தில் அலசடிப்படாமல் இருப்பேன். விசுவாசத்தில் உறுதியாயிருப்பேன். நம் வாழ்வில் என்ன நடந்தாலும் சூழ்நிலைகள் மேற்கொள்ள விடமாட்டோம். உடனே மனுஷனை நாடாமல் கடவுளின் வார்த்தைகளை தேடுவோம் அல்லது நல்ல ஆவிக்குரிய மனிதர்களின் ஆலோசனைகளை நாடுவோம். மூன்றாவது, சோதனை வரும்போது, பாவம் செய்ய தூண்டுதல் வரும்போது நமக்குள் இருக்கும் ஆவியானவரின் ஆண்டவரின் எச்சரிப்பை, உணர்த்துதலை புரிந்து கொள்ளுவோம். நான்காவது, நல்ல விருப்பங்களை ஆண்டவர் நமக்குள் தருவார். மற்றவர்களை ஆண்டவருக்குள் கட்டி எழுப்புகிற விருப்பம் நமக்குள்ளதாய் இருக்கும். அவனவன் தனக்கானவைகளை அல்ல, பிறருக்கானவைகளையும் நோக்குவானாக. பிலிப்பியர் 2:4 நாம் பார்க்கின்ற இந்த வசனம் நம் வாழ்வில் உண்மையாகும். அன்பானவர்களே, இந்த நான்கு குறிப்புகளை ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார் என்பதற்கான பொதுவான அடையாளங்களாய் எடுத்துக்கொள்ளலாம். தனிப்பட்ட விதத்தில் ஆண்டவர் அவரவர்களுக்கு வித்தியாசமாக வெளிப்பட்டிருக்கலாம், உணர்த்தி இருக்கலாம். இந்த நான்கு காரியங்கள் நமக்குள் காணப்படுகிறதா? நம்புங்கள், உலகத்தை படைத்த ஆண்டவர் உங்களுக்குள் இருக்கிறார். இந்த சிந்தனையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். கர்த்தர் உங்களை நடத்துவாராக. ஆமென்.